ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். திருப்பியும் நான் வந்து இந்த சேனல் மூலிமா உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது நம்மளோட மாடி தோட்டத்தோட ரெண்டாவது வீடியோ. முதல் வீடியோவுக்கு நீங்கள் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. இது நம்மளோட ரெண்டாவது வீடியோ. இந்த இந்த வீடியோவில் நம்ம வந்து என்னென்ன செடியை புதுசாக நட்டிருக்கோம், எந்தெந்த செடியை கொஞ்சம் ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்க்கலாம். நம்ம நடப்போகிற இந்த விதைகள் எல்லாமே நம்ம எங்கே வாங்கினோம், எப்படி வாங்கினோன்ற டீட்டெயில்ஸும் இதில் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். நம்மக்கிட்ட என்னென்ன செடிகள் இருக்குதுன்னு லைனாக காமிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா நம்ம புதினா, அதுக்கு அடுத்தது வந்து மிளகா.
ஓ.
ஆமாங்க, இது மிளகா. அப்புறம் வந்து இது ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த கருவேப்பிலை செடி. இது வந்து பிரண்டை. இது ஒரு குட்டியாக தான் கொடுத்தாங்க, ஆனால் நல்லா பெருசாக வளர்ந்துருச்சு. இது வந்து கற்பூரவள்ளி, அதுவும் நல்லா வளர்ந்துருச்சு. அதுக்கப்புறம் வெத்தலை, வெத்தலை வந்து வளருது, பட் வந்து குட்டி குட்டியாகவே இருக்குது, ஏன்னு தெரில. அதுக்கப்புறம் இந்த புதி இந்த துளசி, இந்த துளசியும் வந்து கொஞ்சம் லைட்டாக வாடி தான் வளருது போல். இது வேப்பிலை. அடுத்தது வந்து சின்ன வெங்காயம். அடுத்தது வந்து புதினா. இது மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்து நட்டது தான், சூப்பராக வளர்ந்துருக்கு. அடுத்தது வந்து இது வந்து சிறுகீரை. சிறுகீரை நாங்கள் போட்டோம், போட்ட உடனே மழை வந்துருச்சு, அதனால சரியாக வளரல. இது வந்து நெக்ஸ்ட்டு துளசி. இது ரெண்டுத்துலேயுமே வந்து திருப்பியும் சின்ன வெங்காயம் தான். இந்த வெங்காயமும் நாங்கள் வீட்டில் லைட்டாக முளைச்சிடுச்சு, அதை நட்டு வச்சிட்டோம். இது வந்து முள்ளங்கி. குட்டி பையனை கீழே விட்டாங்கன்னா எல்லாத்தையும் தண்ணி ஊற்றிடுவான்னு சொல்லிட்டு அவங்க அப்பா தூக்கி வச்சிட்ருக்காங்க. நான் அதுக்குள்ளே வந்து கீரையை கிள்ளிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீரை கிள்றதுக்காக போயிட்டேன்.
இந்த, இந்த.
இது இந்த இதுதான் சிறுகீரை தான் நம்ம இது அப்படியே தான் பிடுங்கணும், வராது திருப்பி.
ம் அப்படியே போடணும், அப்படியே போடு.
கவருக்கு சொல்லி எடுத்துன்னு.
இல்லை ஒன்றும் வளரணும் எல்லாம்.
இதெல்லாம் இன்னும் வளரணும்னா
ஒரு ஆளுக்கு இவனுக்கு மட்டும் சரியா போயிடும்ல.
பெருசாகிறது மட்டும் பிடிக்கிறது
அதான் பெருசா இருக்குது மட்டும்.
தெரியுது. நான் சுத்த
ஆ தெரியுது நல்லாவே.
அதாவது நல்லா சத்யா, நாளைக்கு உன்னோட ம் நாளைக்கு உனக்கு சாப்பாடு ரெடி.
இது.
புதினா
கழுவுனா கழுவுனா நல்லா இருப்பேன்.
அங்க போக கூடாது, உட்காரு உட்காரு. அம்மா அங்க பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு, தீட்டாங்க. போச்சு புதினா எல்லாம் போச்சு நம்மளுது. புதினா மம் சாப்பிடலாமா? தம்பி கிட்ட கொடுங்க வண்டியை.
இரு கழுவிடலாம். இரு கழுவி தந்துடுறேன்.
இந்த பாரு மண்ணு என்ன இருக்கு கொட்டம், மண்ணை எப்படி நம்ம கொட்டம். அங்க பார்த்தால ஜேசிபி போயிட்டு இன்னொரு மண் இப்போ வந்து
நான் புதினா கிள்ற கேப்பில் அவங்க எல்லோரும் விளையாடிட்டு இருந்தாங்க. நான் சொல்லியிருந்தேன், இந்த நான் போட போகிற விதைகள் எல்லாமே வந்து ஒசூரில் ஹோட்டல் ஆரியாஸ்க்கு பக்கத்தில் வந்து ஒரு மரபணு சந்தை ஒன்று இருக்குது. மரபு சந்தைன்னு சொல்கிறாங்க. அதில் வந்து அந்த ஃபுல்லாக வந்து அந்த சிறுதானியங்கள், அதோட உணவுகள், அதை பற்றியான ஃபுல்லாக அதில் வச்சுருக்காங்க. நீங்களும் போனீங்கன்னா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா தான் இருந்துச்சு. எல்லா ப்ராடக்ட்டுமே நல்லா தான் இருக்குது. ஓகே தாங்க. நான் அங்கேருந்து தான் கொஞ்சம் ரெண்டு வெண்டைக்காய் விதை, அப்புறமா ஒரு கத்திரிக்காய், ஒரு அகத்திக்கீரை விதை, இதெல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சம், நிறைய விதைகள் இல்லை, இருந்த விதைகள்லேயே கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். எல்லாமே ஒரு பதினஞ்சு ரூபா பாக்கெட்டு தான். ஓகே, ஒரு டைம் ரெண்டு டைம் போடலாம், அவ்வளோதான் விதைகள். பத்து பத்து விதைகள் தான் இருந்துச்சு வெண்டைக்காயில். வெண்டைக்காலே வந்து நிறைய வெரைட்டி இருந்துச்சு. நீட்டு வெண்டைக்காய், கொடி வெண்டைக்காய், அப்புறமா வந்து சிகப்பு கலர் வெண்டைக்காய், அதுக்கப்புறம் வந்து பசலை வெண்டைக்காயின்னு ஏதோ ஒன்று இருந்துச்சு. அதெல்லாம் என்ன வெண்டைக்கான்னு எனக்கு தெரில. நான் வாங்கிட்டு வந்தது வந்து ரெண்டு பச்சை வெண்டைக்காய், நம்மளோட சிகப்பு வெண்டைக்காய். அது வளருதா இல்லையான்னு தெரியல, போடுவோம், வளர்ந்தா ஓகே. இந்த ஒசூர் கிளைமேட்டுக்கு வந்து வளருமான்னு தெரியல, பார்க்கலாம். வளர்ந்துச்சுன்னா உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நிறைய அப்டேட்டெல்லாம் கொடுக்குறேன்.
குளிப்பட்டி வச்சிரு வச்சிரு ஜேஎஸ்பி வச்சிரு ஜேஎஸ்பி வச்சிரு வச்சிரு ஜேஎஸ்பி ஜேஎஸ்பி வச்சிடுறேன். வச்சிரு அடுக்கு போட்டாச்சு. Yeah, yeah. I'm going to be seventy. Samurai fish. Satya. பொய்யா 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 பொய்யா.
தண்ணி எடுத்து ஊத்தணும்.
பா, புதினா வாசனை எப்படி இருக்குதா?
ம், செம்மையா
சாப்பிடு. புதினா புதினா சாதம் செஞ்சு கொடுத்துரு ஒரு நாள். ஏய்,
சரி.
வேஸ்ட் பண்ணாம.
போட்டு மெச்சிடு. நான் போட்டு மெச்சனா இந்த மண்ணுல காலி ஆயிடும். போட்டு மெரி சரி போட்டு மெரி.
என்ன பண்றது?
இங்க வர்ற.
அட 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 அட.
அங்க போக கூடாது, அங்க போக கூடாது, தண்ணி கிட்ட போக கூடாது. வா, இங்கேயே விளையாடு.
இங்க பாரு அண்ணா, கைய அங்க பாரு.
கையும் காணாம போச்சு, கண்டுபிடி. முடிச்சவா?
ம், முடிஞ்சு.
இங்க பாரு, ஆடுது உள்ளுக்குள்ள.
நான் வாரமா வச்சுட்டு வந்துடுறேன்.
ம், வச்சுட்டு வரேன். ம் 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 ம்.
அண்ணா கை சைடு, அண்ணா கை சைடு.
இரு இரு, அங்கே வச்சுட்டு வந்துட்டா.
எது? ஆ,
நீ விதெல்லாம் போடு, ஐயா போடு, போய் விதை. அதை எடுக்கிறதுக்கு தான் வந்ததே.
உங்களை பிடிச்சிக்கணுமே.
அவனை நான் பிடிச்சிக்கிறேன்.
என்னென்ன போட்டோம்? ஏய், ஏய், ஏய்.
போங்க, அங்க எத்தனை வச்சுட்டு வரேன், இருண்ணா. ஏய் கோகுலே.
எதிரி செடிக்கு எதிரி. ஆ செடி நட்டலாம்.
என்ன பண்ண சொல்லிடு. அந்த வெண்டைக்காய் ரெண்டு வெண்டைக்காவும் போட்டுமா?
இங்க பாரு, இங்க பாரு.
ஆ
உள்ள வச்சுட்டு நட்டுக்கோ.
போதும், இவனை வந்து புடிவா.
வாடா. இப்படியா? ஓ, வெரி கூடாது, வெரி கூடாது. வா, நம்ம மண்ணில் இருக்காங்க. ஏன் பத்திக்கல? அந்த செடிக்கு
எல்லாத்துக்கும் ஊத்திட்டேன். ஊத்திட்டேன்.
இங்க வா, இங்க வா.
இங்க பாரு, வீடு கட்டலாம் வா. பீச் சார்.
Dance, dance, dance. Dance ஆடு.
ஐயா ஐயா.
அட, என்ன செய்யறது?
அகத்திக்கீரை ஒரு தடவை
கீரெல்லாம் அப்படியே
சத்யா
You should not touch this.
Sathya என்ன பண்ற?
வீடு கட்டிட்டு இருக்கேன்.
ம் எடுக்கக்கூடாது.
மண்ணு
சத்யாவுக்கு இப்போ வயசு வந்து ஒம்போதாவது, ஆனால் வந்து ரெண்டு வயசு பையன் மாதிரி விளையாடி இருக்கிறாங்க.
போறவே பொடி வேணா போட்டேன்,
வந்துரு வந்துரு. என்ன வேணாம்? ஜேசிபியா?
முடிச்சு அவ்வளோதான்.
ம் தண்ணி ஊற்றிட்டு போகலாம்.
முடிஞ்சு.
கோகுலே கோகுலே வா வா, உனக்கு அங்கே ஒன்று காமிக்கிறேன் வா. ம் வா.
அவ்வளவுதான் போட முடியும்.
இதுல வெண்டைக்காவா?
சூப்பர்.
ஏன் அங்க வைக்கிற?
ஏன்
அங்க வச்சு
ஓரமா இருக்கிறாங்க.
ஓரமா அதை வச்சுக்கிறியா? பத்தாத. அதுல விதை போட்டாங்க ஒண்ணு. ஜேசிபி மட்டும் எடுத்துட்டு போறேன்.
சத்யா, இந்த மண்ணை தின்னு பூரா கம்மியா இருக்கு. அது கூட்டு போ, அவன்கிட்ட அடம் முடிச்சா நான் கூட்டு போ, அந்த தூக்கி போயிட்டு.
ம் போலாமா? சத்யா என்ன பண்ற? சத்யா என்ன பண்றான் பாரு. ஏய் சத்யா, what doing? Sathya என்ன பண்றான்? போதும்ல சத்யா.
அவள்தான் அவள்தான் ஆயிடுச்சு. இரு இரு, பூச்சாண்டி கிட்ட போட்டுன்னு போல. பயப்பட மாட்டேன்ற, பயப்படலையா?
டைம் ஆச்சு, போதும். நான் அங்க இருந்து அதில் எடுத்து போனோம். கம்மியா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன்த்துல போடு. வேஸ்ட் பண்ணாதான் மண்ணு இல்ல. ஃபர்ஸ்ட் ஒன்த்துல போடுன்னு. ஃபர்ஸ்ட் அந்த இதெல்லாம் போடு.
அவன் பயப்படலடாப்பா, பயப்படல.
ஆ?
மேல காப்பா.
சத்தியா வேஸ்ட் பண்ணாம எடுத்து போக சொன்னேன். திருப்பி மண்ணு தூக்கி வர முடியாது என்னால அங்கிட்டு.
நீ சொல்ற ஒண்ணு சட்ட.
ஹாய் காய்ஸ்.
பாய்
சொல்லு, இப்போ சொல்லு.
நீ சொல், பாய் சொல்.
அம்மா இப்போ சொல்லுமா.
போட்டிருக்க?
ஹாய்.
ஆ, என்ன போட்டிருக்க?
ஆ? இதுல கீரை, இதுல கீரை, இதுல ரெட் கலர் வெண்டைக்காய், இதுல நார்மல் வெண்டைக்காய், இதுல வந்து கத்திரிக்காய்.
இதுல கீரை. ஆ ம் ம் Okay, we will see next week. Bye bye சொல்லுச்சல. Bye bye சொல் குட்டி பையா. அங்க பாரு, அங்க பாரு, காக்கா பாரு, காக்கா பாரு, மேல காக்கா காக்கா காக்கா. வா போலாம் வா.
அதுக்கு இதுல போட்டுக்குமா?
ம் அப்படியே லைன் லைனா பண்ணிட்டு அதுலயே போடு. மொத்தம் கிளறாத. கிளறிட்டியா?
ஆமா.
தண்டு கீரையாது அதுக்கு எல்லாத்துக்குமே புடிங்குது. நம்ம இவனு கிளறுவான்.
ஒரு எதுவாயிடுது இதுக்கு.
வந்துரு வந்துரு. குட்டி பையன் எல்லா செடிக்கும் தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிட்டான். அவன் என்னமோ தெரியலைங்க, அந்த பிரண்டை செடிக்கு மட்டும்தான் தண்ணி ஊற்றுறான். அது என்னன்னே தெரியல, எல்லா வாரமும் அந்த செடிக்கு மட்டும்தான் தண்ணி ஊற்றுறான். ஓகேங்க, நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து இந்த விதைகள்லாம் எப்படி வளர்ந்துருக்கு, எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்றது நெக்ஸ்ட்டு வீடியோவில் போடுறேன். கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் இந்த வே வெத்தலை மட்டும் சரியாக வளரல, அதுக்கு ஏதாச்சும் டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். பாய். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.